Tindivanam பகுதியில் சிப்காட், உணவு பூங்கா, திருவண்ணாமலைக்கு கூட்டு குடிநீர் உள்ளிட்ட திட்டங்கள் நிறைவேற்றப்படும் என விழுப்புரம் தொகுதி விசிக வேட்பாளர் ரவிக்குமார் உறுதியளித்துள்ளார். இதுகுறித்து அவருடன் நமது செய்தியாளர் கோகுல்ராஜ் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
இந்தியா கூட்டணி சார்பில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய ரவிக்குமார் மூன்றாவது நாளாக திண்டிவனம் ஒலக்கூர் பகுதியில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அவருக்கு மக்களிடம் வரவேற்பு எவ்வாறு இருக்கு என்று நம்ம அவரிடம் கேட்போம். சார், இப்போ மக்களிடம் வரவேற்பு எப்படி இருக்குது சார்? நீங்கள் போகிற இடம்லாம் எப்படி உங்களுக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க?
கடந்த முறை இந்த திண்டிவனம் சட்டமன்ற தொகுதியில் ஒரு 20,000 வாக்குகளுக்கு மேல் நாங்கள் கூடுதலாக பெற்றோம். இந்த முறை ஒரு 50,000 வாக்குகள் மேல் கூடுதலாக பெற வேண்டும் என்று இந்த தொகுதிக்கு பொறுப்பாக இருக்கின்ற அமைச்சர் மாண்புமிகு செஞ்சி மஸ்தான் அவர்கள் உறுதியளித்திருக்கின்றார். அதை நம்ம களத்திலையும் உணர முடிகிறது. எல்லா இடத்துலையும் ஒரு பெரிய வரவேற்பு மக்கள் மத்தியில் இருக்குது. இந்த இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்கணும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பானை சின்னம் என்பது மக்கள்கிட்ட பரவலாக போயிருக்கு. அந்த சின்னத்தை போராடி எப்படி நாங்கள் வாங்கணுங்கிறதும் இந்த மக்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. எனவே அவர்கள் உறுதியாக பெருமளவில் வாக்களிப்பார்கள்.
கூட்டணி கட்சியோடைய ஆதரவு எப்படி இருக்குது சார்? அவங்களாம் நிர்வாகிகள்லாம் வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்களா?
திராவிட முன்னேற்றக் கழகம்தான் இந்த வாக்கு சேகரிப்பு பயணத்தையே திட்டமிடுகிறார்கள். அவங்க தான் வழி நடத்துகிறாங்க. இப்போது ஒன்றிய செயலாளர், மேனாள் இங்கே ஒன்றிய கவுன்சில் தலைவர், அதுபோல் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர், அவங்க எல்லாம் இருந்து இந்த வாக்கு சேகரிப்பு நடத்திட்டு இருக்காங்க. அமைச்சரும் வந்து பல இடங்கள்லையும் பங்கேற்று இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய நிகழ்ச்சி இருக்கிறதுனால அவர் விடைபெற்று போயிருக்கிறார். இங்கே குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம்தான் இந்த பயணத்தையே வழி நடத்துகிறாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. அனைத்து தரப்பினரும் இதில் பங்கெடுத்துக்கிறாங்க.
இந்த பகுதிக்கு தேவையான வாக்குறுதி எதனா கொடுத்துருக்கீங்களா சார் இந்த தேர்தலில்?
இந்த திண்டிவனம் பகுதியை பொறுத்த அளவில் கடந்த முறை நான் என்ன சொன்னேன்னா 2 வாக்குறுதி சொன்னோம். ஒன்று, இங்கே வேலைவாய்ப்பு ஏற்படுத்துவதற்காக சிப்காட் ஒன்று அமைக்கணும்னு சொல்லி அந்த கோரிக்கையை நான் முன்வைத்து அந்த கோரிக்கை இன்றைக்கு நிறைவேறி இருக்குது. அதுபோல் இங்கே ஒரு ஃபுட் பார்க்கு உணவு பூங்கா இங்கே ஏற்கனவே விவசாய ஆராய்ச்சி மையம் இருக்குது. அதை பயன்படுத்தி உணவு பூங்கா வேண்டும்னு சொன்னோம். அதுவும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசினால் அறிவிக்கப்பட்டிருக்கு. இங்கே குடிநீர் பிரச்சனைங்கிறது ரொம்ப அக்யூட்டாக இருந்தது. அதுக்காக தான் நான் கடல்நீர் குடிநீராக்கும் திட்டத்தை கொண்டு வந்தோம். அதை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு திருவண்ணாமலை கூட்டு குடிநீர் திட்டம் என்ற பெயரில் இன்றைக்கு புதிய திட்டமாக அதை செயல்படுத்துகிறார்கள். அதுவும் இன்றைக்கு குடிநீர் பிரச்சனையும் நிரந்தரமாக தீர்க்கப்படுவதற்கு இன்றைக்கு வழிவகை செய்யப்பட்டிருக்கு. அடுத்ததாக நாங்கள் திட்டமிட்டிருக்கிறது ஒரு தொழில் வளர்ச்சி இங்கே ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது. அதுக்காக மாநில தொழில்துறை அமைச்சரையும் பார்த்து நான் கேட்டிருக்கிறேன். அடுத்த கட்டமான விரிவாக்கம் என்பது விழுப்புரம் மாவட்டம் தான் என்று உறுதியளித்திருக்கிறார். நிச்சயமாக இன்னும் பல தொழிற்சாலைகள் இந்த திண்டிவனம் பகுதிக்கு வரும்.